அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதலில் அதில் எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
பாருங்க, இந்த இடத்துல உங்களை வச்சு யோசித்து பாருங்க, கோபம் வரும். எலியா கண்டிப்பா கொஞ்சம் வயசான ஆளா இருந்திருப்பார். அந்த பெண் கொஞ்சம் வயசா இருந்திருக்கலாம். ஆனா அவனுக்கு ஒரு பையன், ஒரு குமாரன், ரொம்ப வயசு இருக்காது. அப்ப என்ன தோணி இருக்கும்? ஒரு வெப்ராளம் வரும். நாங்களே சாப்பிட்டுட்டு சாகலான்னு இருக்கிறோம், எங்களுக்கே ஒன்றும் இல்லை. ஆனா இந்த மனுஷன் எனக்கு முதல்ல தான் சொல்லி அதிகாரத்தோடு கேட்கிறான்னு சொல்லி ஒரு கோபம் வந்திருக்கும். ஏன்னா எலியா யாருன்னு அந்த பெண்ணுக்கு தெரியவே செய்யாது. அதான் முக்கியமான ஒரு கருத்து. நமக்கு வேதத்துல பின்னாடி நடந்த சம்பவத்தை அறிஞ்சதுனால நம்ம யூகிச்சுக்கிடுவோம். இந்த பெண் ஆக்சுவலா அந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அப்ப ஒரு மனுஷன் தாடி வச்சிருக்கலாம், என்ன விதமான துணி போட்டுக்கணும் எனக்கு தெரியாது. சரி, ஒருவேளை ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் கூட அது உண்மையான ஊழியக்காரனா உண்மை இல்லாத ஊழியக்காரன் யாருக்கு தெரியும்? அப்போ அந்த மனுஷனுடைய வார்த்தையை நம்புறா. இங்க வெறும் விசுவாசம் மட்டும் இல்லை, தியாகம். என்ன தியாகம்? அப்போ என்ன, ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஆகாரம் இருக்கு. அப்ப என்ன, என் மகன் சாப்பிடலாம், எனக்குள்ள பங்கு ஏட்ட கொடுக்குறேன், அந்த ஊழியக்காரன்ட்ட கொடுக்குறேன். நல்லா புரிஞ்சுக்கிடணும், யாருக்குள்ள ஆண்டவர் அதிசயங்களை செய்யறார், யாருக்குள்ள அற்புதங்களை செய்யறாருன்னா அவர் உள் இருதயங்களை ஆராயக்கூடிய தேவனாங்க. ஏன் இந்த விதவையை முன்கூட்டியே தேவன் அறிஞ்சார்னா அவளுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஒரு சாட்சியான வாழ்க்கையா இருக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஒரு சாட்சியான வாழ்க்கை அந்த பெண்ணுடைய வாழ்க்கை இருந்தது. ஏன்னா இந்த உலகத்துல அநேக விதவைகள் அந்த காலத்துல இருந்தாங்க. ஏன் அவங்ககிட்ட அனுப்பல? நீங்க அதனால்தான் யார் உங்களை பார்க்கறாங்கன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை வாழவே செய்யாதுங்க.
உங்களை பார்க்கறாங்கன்னு சொல்லி ஒரு நற்கிரியைகளை செய்யவே செய்யாதுங்க. என்னை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறார், அவருக்கு மட்டும்தான் கணக்கு சொல்லணும்னு சொல்லி உங்க வாழ்க்கையை ஓட்டிட்டே இருங்க. ஒரு தாழ்வு வரும்போது உங்களை தூக்கி விட்டுருவாரு பாருங்க. ஒரு தாழ்வு வரும், ஒரு அவமானத்துக்குரிய காரியம் வரும், ஒரு இகழ்ச்சிக்குரிய காரியம் வரும். அந்த இடத்துல எப்படியா தூக்கி விடுவார். அனுபவத்தை சொல்லுவேன். நமக்கு ஆதரவா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அவர் ஒரு ஆள் இருப்பார். காரணம் என்ன தெரியுமா? அவரை நம்பி ஒரு வாழ்க்கை வாழும்போது இங்க எவ்வளவோ விதவை உண்டு. ஏன் அந்த ஒரு விதவை ஆண்டு தேர்ந்தெடுக்கிறாருன்னா, இந்த விதவைக்கு அடுத்த நாள் சாப்பாடு இல்லை. நீங்க சில காரியங்களை யோசித்து பார்க்கணும். ஆண்டவர்களை வழி நடத்துவார். எந்த விதவைக்குள்ள கிரியை செய்யறாரு? தாழ்மை உள்ள தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அனுபவம். இங்க தியாகம் வாங்கும். ஏன்னா யாருன்னே தெரியாது. என்ன சொல்றது, எனக்கு ரெண்டு விறகு தான் அவ பொறுக்கிறான், நாங்க செத்து போகணும்னு இருக்கிறோம். அப்ப என்ன சொல்றான், நான் பாரு, நமக்குன்னா கோவம் வரும். ஆனா அந்த பெண் அப்படிப்பட்ட ஒரு விதவை இல்லை. அடுத்த வசனம் வாசிங்க.
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
ம் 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 ம்
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அர்த்தம் என்ன? கீழ்ப்படிஞ்சா. அப்போ ஒருவேளை அந்த வார்த்தை நடக்காம போகலாம். அவ அதை பற்றி பார்க்கல. ரெண்டு பேருக்கு ஆகாரம் இருக்கு. அப்ப என்ன, என் பிள்ளை சாப்பிடலாம், அந்த பரிசுத்தவானு கொடுக்க, பரிசுத்தவானு வரைக்கும் எனக்கு தெரியாது, என் காரியம் ஒன்னே இல்லை. அதுதான் அந்த ஆண்டவர் அந்த இதயத்தை பார்க்குற. யாரை உயர்த்துவார் தெரியுமா? நீங்க அடுத்தவங்களுக்காண்டி ஒரு வாழ்க்கை வாழாம ஆண்டவருக்குன்னு சொல்லி ஒரு ஓட்டம் ஓடுங்க, நிச்சயம் உயர்த்துவார். ஏன்னா இதை கற்பனை பண்ணி இதை யோசித்து ஆண்டவர் சமூகத்துல காத்துருங்க, அழகான தியானங்களை தருவார். எதுக்காக அந்த தண்ணி வத்துது? அவர் நினைச்சா வத்தாம இருக்க முடியும். எதுக்காக அந்த விதவை அனுப்புறார்? உலகத்தாருடைய பார்வையில அந்த விதவை அற்ப பெண்ணா இருக்கலாம், யாருமே அவளை எட்டி பார்க்காம இருக்கலாம். ஆனா தேவனுடைய பார்வையில அவ நற்கிரியை செய்தவள், அவ நல்ல குணம் உள்ளவ. அவளை போஷிக்காண்டி டேய் நீ அங்க போயிரு.